திருச்சிற்றம்பலம். குருபாதந்துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, சென்ற வாரம் ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய கணிதப்படி 26/4/2025 ராகு கும்பத்தில் பெயர்ச்சியானார், கேது சிம்மத்திலே பெயர்ச்சியாக இருக்கிறார். பொதுவாக இந்த சிம்ம வீட்டிலே ராகுவோ கேதுவோ இருந்தால் சிம்மாசன ராகு சிம்மாசன கேது என்று அந்த ராகு கேதுவை அழைப்பார்கள். ஏனென்று சொன்னால் காலபுருஷ லக்கணமாகிய மேஷத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாவது இடத்திலே கேது வீற்றிருக்கிறார். பொதுவாக சூரியனுடைய வீடு பகை வீடு என்று சொல்லப்பட்டாலும் இந்த ராகு கேதுக்களை பொறுத்தவரை இந்த நட்பு பகை இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். அதாவது நட்பான வீட்டில் ரொம்ப உரிமையாக என்ன செய்வார்கள், பலனை எடுத்து செய்வார்கள். அதே சமயத்தில் பகை இருந்தாலும் பிடுங்கி செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் அசுர சம்பத்து உடையவர்கள். ஆனால் தேவாமிர்தத்தை அவர்கள் உண்டதனாலே தெய்வாம்சம் பெற்று தெய்வ சம்பத்தோடு கலந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய பலன்களை வழங்குகின்றார்கள். பல ஜென்மங்களில் செய்த பூர்வ புண்ணிய பலன்களை வழங்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சிம்ம ராகுவுக்கு அல்லது சிம்ம கேதுவுக்கு உண்டு. அதனால தான் சிம்மாசன கேது என்று இந்த சிம்ம கேது அழைக்கப்படுகிறார். ராகுவும் அப்படித்தான். ஆமாம், அதாவது குறிப்பாக இந்த மேஷ லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த லக்கணங்களுக்கு சிம்மத்திலே கேது அமைந்து விட்டால் மிக மிக சிறப்பு. ராகு இருந்தாலும் அப்படித்தான். நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். ஏன்னு சொன்னால் பல ஜென்மங்களில் காலபுருஷ லக்கணத்தின்படி உள்ள பூர்வ ஜென்ம புண்ணியங்களை ஜாதகருக்கு அந்த திசா காலத்திலே புத்தி அந்தர காலத்திலே வழங்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் இந்த ராகு கேதுக்கள். ஆமாம், நம்ம சாதாரணப்பட்டவங்க கிடையாது. ஆமாம், அதே சமயத்தில் பாருங்கள், இந்த துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், இந்த லக்கணங்களுக்கும் சிம்ம கேது மிக மிக சிறப்பு. அதுக்கு அடுத்து கும்பம், மீனம், இந்த லக்கணங்களுக்கும் இந்த சிம்ம ராகுவோ சிம்ம கேதுவோ மிக மிக சிறப்பு. ஆமாம், ஏன்னா இதுலேயும் குறிப்பாக மேஷ லக்கணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கேது சிம்மத்தில் இருக்கும்போது லக்கணத்துக்கு ஐந்தாவது இடம், இந்த சூரியன் பலம் பெற்று விட வேண்டும். பொதுவாக சிம்மத்திலே கேது இருந்து அல்லது ராகு இருந்து அந்த சூரியன் பலம் பெற்ற இடங்களில் இருந்தால், அதாவது சூரியன் 8வது இடம், 12வது இடம் நீசஸ்தானம், நீசஸ்தானத்தில் இருந்தால் நீச பங்கம் பெற்றிருக்க வேண்டும். 8வது இடம், 12வது இடம் நீசஸ்தானம், இந்த இடங்களிலோ அல்லது திதி சூன்ய இடங்களிலோ இருந்தால் பலம் குறையும். மற்றபடி கேது சிம்மத்தில் இருந்து இந்த சூரியன் ஓரளவு வலிமை பெற்றால் கூட இந்த ஜாதகருக்கு அள்ளி வழங்குவார். யார்? அந்த கேது சூரியன்கிட்ட இருந்து வாங்கி பல ஜென்மங்களில் செய்த புண்ணியங்களை ஜாதகருக்கு எடுத்து கொடுப்பார், தேடி தேடி எடுத்து கொடுப்பார். ஆனால் என்னென்னா ராகு அடைமழையாக கொட்டுவார்.
கேது வந்து கொஞ்சம் ஞானத்தோடு கலந்து நிதானமாக கொடுப்பார். நிதானம் அதுலேயும் கூட நல்ல பக்குவம் இருக்கும். ராகு அப்படி இல்லை, என்னுடைய கடமை, நான் சிம்மத்தில் இருக்கிறேன், சூரியன் இந்த ஜாதகத்தில் நல்லா இருக்குது, நான் அள்ளி கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ, நீ என்ன செய்வோ எனக்கு தெரியாது, நான் தரதை தாரேன். ஆனால் கேது வந்து என்னென்னா தான் கொடுப்பதை இந்த ஜாதகக்காரன் பத்திரப்படுத்த வேண்டும், மேலும் நல்ல வகைகளிலே இந்த செல்வத்தையோ அல்லது இந்த பலன்களையோ அவன் பயன்படுத்த வேண்டும் என்று அதற்கான ஒரு சில காரண காரியங்களுக்காக காத்திருந்து காத்திருந்து கொடுப்பார். ராகு அப்படி இல்லை, என்னுடைய கடமை கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டேன், நீ நல்லா வச்சுருப்பியோ அல்லது என்னென்னு போவியோ இந்த பொடி அப்படின்னு அடமலையாக அது பாட்டு கொட்டி தள்ளிடுவார். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமிக்க ஒரு ஸ்தானம் இந்த சிம்ம ராகு சிம்ம கேது.